ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடத்தில் இந்த ஒரு உண்மையை சொல்லியே தீர வேண்டும் என்று உன் varahi அம்மா நான் உள்ளம் தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் தாயானவள் எனக்காக ஒரு 5 நிமிடம் மட்டும் நீ ஒதுக்கி இந்த வாக்கினை நீ கேட்பாயானால் நிச்சயமாக உனக்கே ஒரு ஆச்சரியம் வந்துவிடும். உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் கூட இருக்கின்றதா என்று சொல்லி என் குழந்தை நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளைக் கண்டு நீ மனம் வெதும்பிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு இந்த வாழ்க்கையை பல கஷ்டங்களை கொடுத்த பொழுதெல்லாம் வேதனைப்பட்டு நின்றாய் அல்லவா? ஆனால் நீ பட்ட வேதனைகள் எல்லாமே உனக்கு இப்பொழுது வாழ்க்கையில் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்க வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கான மனநிறைவை கொடுக்க வருகின்றது. இந்த varahi என்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நீ கண்டு கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்க இருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை எப்படி பின்தொடர்ந்து வந்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்க வேண்டும் அல்லவா? இந்த சாய் அதனால்தான் உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வந்திருக்கின்றேன். உனக்கு நல்ல விஷயத்தை நான் சொன்னாலாவது நீ இந்த தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து விடுவாய் அல்லவா? தேவையில்லாமல் நீ யோசிக்கின்ற விஷயங்களிலிருந்து மீண்டு வருவாய் அல்லவா? எனக்கு அதாவது உனக்கு எது தேவை எது தேவையில்லை என்று ஒரு புரிதல் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பிரித்து அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கி விடுவாய் அல்லவா? அதைத்தான் இந்த தாயானவள் செய்ய முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நான் ஒவ்வொரு நாளும் உன்னோடு இருந்து உனக்காக செய்து கொடுத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று சற்று சிந்தித்துப் பார். ஒரு நொடி நீ இதற்காக ஒதுக்கி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டால் இந்த வராகியானவள் என்னுடைய ஆட்டம் உன் வாழ்க்கையில் எந்த அளவில் இருந்தது என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அம்மா என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்திருக்கின்றேன், எதிலிருந்து எல்லாம் உன்னை காத்திருக்கின்றேன், எந்த விஷயத்தில் எல்லாம் இப்பொழுது நீ முன்னேற்றத்தை அடைந்திருக்கின்றாய் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்த பொழுது உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நீ தானாகவே மீண்டு வந்தாய்.
அம்மாவின் ஒற்றை வார்த்தையை நீ கேட்டுவிட்டால் உனக்கு இருக்கின்ற துன்பங்கள் எல்லாமே உன்னை விட்டு பறந்துவிடும். அதே நேரத்தில் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்கும் பொழுது நீ என்னை நினைக்காமலும் அல்லது உனக்கு கஷ்டம் வந்துவிட்டது என்று சொல்லி புலம்பிக் கொண்டே இருக்கும் பொழுதுதான் அந்த துன்பங்கள் உன்னை வந்து தாக்கியது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை காலமும் இதையெல்லாம் நாம் அனுபவித்தது தவறுதானே என்று நீ யோசிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. தேவையில்லாமல் எதை எதையெல்லாம் பற்றி என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாயோ, இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களிலும் உன்னுடைய ஈடுபாடு அதிகமாக அதில் இல்லை. நீ எல்லாவற்றையும் கண்டும் காணாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். இதைதான் மற்றவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு அவர்கள் கொடுக்கின்ற இந்த கஷ்டத்தினால்தான் இத்தனை வேதனைகளும் உன்னை சூழ்ந்து வந்தது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. சிலருடைய மனநிலையை நீ புரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம் இப்பொழுது வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பல உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. எதை நினைத்து இந்த வாழ்க்கையில் நீ எதை இழந்தாலும் சரி, உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக அதே நேரத்தில் நீ புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை தரவிருக்கின்ற சந்தோஷங்களையும் நீ தெளிவாகவே தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விடலாம். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுத்து விடலாம். ஆனால் இது எல்லாமும் நீ நினைத்தால் மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா இப்படி எளிதாக சொல்லிவிடுவாள், நாம் நிலையிலிருந்து பார்த்தால்தானே இது எல்லாம் புரியும் என்று நீ யோசிக்கலாம். நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லவா? உன்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண்மணி உன்னிடம் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றாள். நீ செய்கின்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள் அவள் முயற்சி செய்கின்றாள். அப்படி அவள் முயற்சிகளை செய்யும் பொழுது நீ எல்லாவற்றையும் உளறி கொட்டுகின்றாய். இப்படியெல்லாம் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் எப்படி நடக்கும்? இவர்கள் எல்லாம் பொல்லாதவர்கள், இவர்களை நம்பி நீ செல்லாதே. உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் சரிப்பட்டு வருமா? நீ என்றோ இதை செய்திருக்கலாமே, தேவையில்லாமல் இப்பொழுது இது போன்ற பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கின்றாயே என்பதையெல்லாம் சொல்லியவுடன் நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சரியான விஷயம், உனக்கு சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை நினைத்து சட்டென்று பதற்றமடைந்து விடுவாய். ஐயோ, எதற்காக இவர்கள் இப்படி சொன்னார்கள்? எதற்காக இவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள்? ஏன் இவர்கள் நம்மிடத்தில் இப்படி நடந்து கொண்டார்கள்? நாம் இனிமேல் சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். இது சரியில்லை போல, நாம் இனிமேல் இதை கவனிக்க வேண்டும் என்று சொல்லி நன்றாக சென்று கொண்டிருக்கின்ற விஷயத்தை நீயாகவே குழப்பி விட்டு விடுவாய். இவர்கள் சொல்லிய 5 வார்த்தைகளில் ஒரு வார்த்தையை நீ உன்னை அறியாமலேயே பயன்படுத்தி விடுவாய். தானாக நடந்த விஷயம் தட்டிச் செல்லும். இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் எத்தனை முறை நடந்திருக்கிறது என்று நீ யோசித்துப்பார். அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை நீ எத்தனை முறை தொலைத்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். என் குழந்தையே, இதற்கு மாறாக நீ என்ன செய்திருக்க வேண்டும்? அவர்கள் சொல்லும் பொழுது அதை காதில் கேட்டுவிட்டு அப்படியே விட்டு சென்று இருக்க வேண்டும். உன்னுடைய மனதிற்கு எடுத்து சென்று அதை ஒரு விஷயமாக நினைத்து தவறான முடிவு எடுத்தது உன்னுடைய தவறல்லவா? அதை எப்படி மறுக்க முடியும்? அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு உனக்கு நடக்க இருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல் இனி இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை தரவில்லை என்று நினைத்து வருந்துவதை விடுத்து நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு ஒரு செயலை செய்வதை நிறுத்திவிட்டு நம் மனது சொல்வதை மட்டும் கேட்டு நாம் அதனை செய்ய வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் போதும். நிச்சயமாக அதன் பிறகு எல்லாமுமே உனக்கு வெற்றியாகத்தான் முடியும் என்பதனை நீ எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய சந்தோஷம் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு யாருடைய அனுமதியும் உனக்கு தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள். அடுத்தவர்கள் உள்ளே நுழைவதற்கு ஒரு முறை நீ அனுமதி கொடுத்து விட்டாயானால் நிச்சயமாக இவர்கள் மீண்டும் வேண்டுமென்றே உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் சோதனைகளை கொடுக்கத்தான் செய்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று உறுதியோடு நம்பு. முதலில் இந்த உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த varahi நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை கொடுக்க நான் இருக்கும் பொழுது வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ செய்து கொண்டிருக்கின்ற நல்ல செயலிலிருந்து வெளியே வந்து விடாதே. உனக்கானதை எல்லாம் பெற்றுக்கொள்ளாமல் நீ வெளியேறி விடாதே. நடத்தி கொடுப்பது நான் என்னும் பொழுது என் குழந்தைக்கு சந்தேகமே ஒரு பொழுதும் வந்துவிடக்கூடாது. சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றாய். சரியான விஷயத்தை தான் செய்து கொண்டிருக்கின்றாய். மனம் தளராமல் முன்னேறு. அம்மா உனக்கான அத்தனையும் உன் கைகளில் கொண்டு வந்து நிச்சயமாக கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இந்த varahi அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ கவனமாக கவனத்தை செலுத்தி கொண்டு இரு. உனக்கானவற்றை உன்னை தேடி வரும். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். எனக்கு எதுவுமே நடக்கவில்லை அம்மா, நீங்கள் என்னத்தான் செய்கின்றீர்கள்? நீங்கள் இருக்கின்றீர்களா இல்லையா என்று எனக்கு சந்தேகமாகவே இருக்கின்றது என்று என்னிடம் நிறைய பேர் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். நான் இருப்பது உனக்கு நிச்சயமாக தெரியப்படுத்துவேன். அது ஒரு தீபமாக, தீப ஒளியில் உனக்கு நான் காட்சி அளிப்பேன். கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.